Welcome to Sarasus Samayal. சமீபத்தில் நான் கரூரில் இருக்க சாரதா நிகேதன் காலேஜுக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. சாரதா அம்மையாருக்கு ஜெயந்தி நூற்றி எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழா வந்து கொண்டாடினாங்க. ரொம்ப சிறப்பாக கொண்டாடினாங்க. நானும் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருந்தேன். நீங்கள் எல்லாருமே நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அவங்களுமே எல்லாரும் பார்த்துட்டு வீடியோ நல்லா வந்திருக்குன்னு சொல்லி பாராட்டினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அங்கே வந்து நம்மளை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்க சொன்னாங்க. நான் வந்து கரூரில் எவ்வளோ பேர் இருக்காங்க, என்ன கூப்பிட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடத்துக்கிட்ட கேட்டேன். இல்லை, உங்ககிட்ட ஒரு நாள் பேசினதுலேயே உங்களுடைய வந்து இயல்பான சுபாவம், யதார்த்தமாக பழகுற தன்மை, ரொம்ப சிம்பிளிசிட்டி, இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் உங்களை நான் வந்து சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. நானும் வந்து அங்கே போயிட்டு என்ன பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப அவங்களே சொன்னாங்க, உங்களுடைய அனுபவங்களையே நீங்கள் இங்கே வந்து பகிர்ந்துக்குங்க. நீங்கள் ஐம்பது வயசுல யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு நீங்கள் இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்க, முன்னேறி இருக்கீங்க, அதுவே ஒரு பெரிய விஷயம். அதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணாலே அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க நானும் அங்கே போய் அவங்களுடைய ஆடல் பாடல், குழந்தைங்களோட ப்ரோக்ராம் எல்லாத்தையுமே ரசித்து அவங்களுடைய அறுசுவை உணவையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்தேங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த ஸ்பீச்சை வந்து நான் தனி வீடியோவாகவே எடுத்திருக்கேன். நீங்களும் கேளுங்க. கேட்டுட்டு உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. வாங்க, நான் என்ன பேசுனேன் பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க.
இங்க உங்க எல்லாரையும் சந்திச்சது, பார்த்தது, நீங்க நடத்தின நாடகங்கள், குழந்தைங்க பேசினது, பாடினது எல்லாமே ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. நீங்க அந்த ஊர்வலமா அன்னை எடுத்துட்டு வந்தது, இது எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் வந்து கல்லூரி வாசப்படி போனதில்லை, காலேஜ்ல எல்லாம் படிச்சதில்லை, ப்ளஸ் டூ தமிழ் மீடியம். என்னை பத்தி அறிமுக உரையிலேயே சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி கல்லூரிக்கெல்லாம் இன்னைக்கு என்னை சிறப்பு விருந்தினர் கூப்பிடுறது நான் செய்த தவம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அம்மா பேசும்போது சொன்னாங்க, அன்பு, அந்த அன்பு ஒற்றை சொல் தான் நம்ம எல்லாமே இணைக்குது. ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடி இங்க வந்திருந்தேன். வந்துட்டு அம்மாவை சந்திச்சு சில நிமிடங்கள் தான் நான் பேசிட்டு போனேன். அந்த ஒவ்வொரு அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நாங்க பேசின அந்த அன்பு தான் என்னை வந்து இன்னைக்கு இங்க வரவழைச்சிருக்கு. அப்படிதான் நான் சொல்வேங்க. எல்லார்கிட்டையும் வந்து நம்ம அன்பா இருக்கணும். அன்பால அன்னை எப்படி சாதிச்சாங்க அப்படிங்கறத வந்து தெளிவா நாடகம் மூலமா நமக்கு வந்து எடுத்து சொன்னாங்க. நமக்கு எல்லாருக்குமே வந்து அன்னை தான் முழு முதல் கடவுள் அப்படின்னு சொல்லணுங்க. நம்ம இந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது அன்னை, இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறதும் அன்னை, உங்களை எல்லாரையும் வழி நடத்துறது அந்த சாரதா அன்னை இன்னைக்கு நடத்திட்டு இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேங்க. ச-, சமீபத்துல ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி எங்க என்னை பெற்ற தாய் இறந்துட்டாங்க. அந்த இறக்கும் தருவாயில் கூட சில நொடிகளுக்கு முன்னாடி நானு அக்கா தம்பி எல்லாமே இருக்கோம். அம்மா எங்க வீட்டுல தான் இருந்தாங்க. என் கையை பிடிச்சிட்டு, சரசு எல்லாரும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. என் தம்பியை பார்த்து எல்லாரையும் பார்த்துக்கப்பான்னு சொல்றாங்க. எல்லாரையும் பார்த்து சொல்றாங்க. அந்த அன்னைக்கு மட்டும்தான் அந்த வாழ்த்தரை தன்மை சாகும் தருணம் வரை இருக்கும்.
அதே மாதிரி சாரதா அன்னை வந்து இறக்கும் தருவாயிலும் நான் இருந்து உங்களுக்கு எல்லாமே நான் நடத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால நீங்க எல்லாமே அன்னை காட்டின வழியில போய் முன்னுக்கு வரணும். உங்களுக்குள்ள ஒவ்வொரு ஒவ்வொருவருக்குள்ளேயும் வந்து தன்னம்பிக்கை இருக்கணுங்க, விடாமுயற்சி இருக்கணும். முயன்றால் முடியாதது எதுவுமே கிடையாது. முயற்சி முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் அதை வந்து நம்ம ஆத்மார்த்தமா செய்யணுங்க. ஆத்மார்த்தமா செய்யும் போது பலன் கிடைக்கும். நான் வந்து பிளஸ் டூ தமிழ் மீடியம் தான் படித்தேன், கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படித்தேன். ஆனா இன்னைக்கு நான் வந்து யூடியூப்ல ஒரு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட நெருங்க போறேன். ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறு வீடியோஸ் போட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னுடைய முழு முயற்சி, என் வீட்டில் இருக்கவங்க சப்போர்ட்டு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேஷன் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா அன்பு. எல்லாரையும் நான் அரவணைச்சு போறேன். நம்ம அரவணைக்கிற மனப்பான்மை ஒவ்வொருவருக்கும் இருக்கணும். வீட்டுல இருந்து இப்ப நீங்க காலையில காலேஜுக்கு கிளம்பி வர்றீங்க, இல்ல ஹாஸ்டல்ல இருந்தே கிளம்புறீங்க அப்படின்னா உங்களுக்கான தேவைகளை நீங்க வந்து எல்லாமே எடுத்து வச்சுக்கணும். அம்மா இருக்காங்க அப்படின்னா அதை எடுத்து வை. மாமியார் மருமகள் சொன்னாங்கல்ல, அதட்டுறது அந்த மாதிரி எல்லாம் இல்ல, அம்மா எனக்கு இதை பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்கன்னு கேட்கலாம். உங்களோட தேவைகளை நீங்க பூர்த்தி பண்ணிக்கணும். இந்த வயசுல இருந்தே நீங்க வந்து அது எல்லாமே பண்ணணும். அஞ்சுல வளையாது ஐம்பதுல வளையாதுன்னு சொல்லுவாங்க. என் பேத்தி பன்னெண்டு வயசுல வீட்டுல இருக்காங்க. அம்மாச்சி எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு கே கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி காலேஜுக்கு நல்ல ஆளை பார்த்து தான் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவளுக்கு அப்பப்ப அப்பப்ப நான் அட்வைஸ் கொடுத்துட்டே இருப்பேன். ஃபேன் போட்டா ரூம்ல இருந்து வெளியில வரப்ப அதை ஆஃப் பண்ணணும். சிக்கனம் சேமிப்பு அங்க இருக்குது. அதுக்கப்புறம் யார் வந்தாலும் தண்ணி கொண்டு போய் கொடுக்கணும், அடக்கமா உட்காரணும். இந்த பண்புகளை எல்லாம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தணும். இன்னைக்கு நீங்கெல்லாம் வயசு பொண்ணுங்க, தெரியாததே கிடையாது உங்களுக்கு. எ-, எல்லாருமே வந்து எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கணும். அப்புறம் அதுக்கு மேலேயும் எதுலையுமே நம்மளுடைய கவனம் சிதறாமல் இருக்கணும். படிப்பு மட்டும்தான் இப்போதைக்கு நமக்கு. அம்மா சொன்னது போல படிப்பும் நமக்கு குறிக்கோள் இருக்கணும், மற்றவங்களையும் அரவணைச்சு போகணும். ஏன்னா படிப்பு ஒண்ணு மட்டுமே, அதாவது பள்ளி படிப்பு புள்ளிக்கு உதவாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்க. படிப்பும் வேணும், ஆனா எல்லாரையும் அரவணைக்கணும். இன்னைக்கு வந்து எனக்கு படிப்புங்கிறது பிளஸ் டூ மட்டும்தான். ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கேன். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல சரி, எல்லா இடத்துலயும் சரி, ஒரு உலக அளவுல என்னை வந்து எல்லாருமே வந்து கமெண்ட் கொடுக்குறாங்க, பேசுறாங்க. எல்லாருமே வந்து ஒரு செஃப் சர்க்கிள்லயும் பெரிய சர்க்கிள்ல நான் கூப்பிட்டா இன்னைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ்ல இருந்து, ரேவதி சண்முகம் அக்கால இருந்து, செஃப் தீனால இருந்து, அன்னம் ரெசிபிஸ் அன்னம் கிருஷ்ணகுமாரி, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டே போலாம். எல்லார்கிட்டயுமே இப்ப நினைச்ச நேரத்துல வந்து ஒரு போன்ல பேச முடியும். இவ்வளோ பேரோட அன்பையும் நான் வந்து அதையும் விட இத்தனை லட்சம் அஞ்சு லட்சம் பார்வையாளர்களை நான் சம்பாரிச்சு வச்சிருக்கேன். என்னுடைய அன்பு மட்டுமே காரணம். சரசம்மா அப்படின்னா எனக்குன்னு ஒரு பேர் இருக்குங்க. என்னை பத்தி நான் வந்து பெருமையா சொல்றதுக்காக இந்த இடத்துல வரல. நீங்களும் நாளைக்கு எந்த துறைக்கு போறீங்களோ அந்த துறையில வந்து நீங்க முழு கவனம் இருக்கணும், சாதிக்கணும். நீங்கள் அனைவரும் சாதிக்க பிறந்தவர்கள்.
அதாவது நம்ம ஒரு விதையை போட்டுறோம், அந்த விதை முளைச்சு வருது. அந்த விதை வந்து தட்டு தடுமாறி அந்த வேர் எங்கெல்லாம் பரவி அதுக்கான தண்ணியை இழுத்துக்கிட்டு, நம்ம தண்ணி சமயத்துல ஊத்துவோம், இல்லைன்னா மழை நீர் அதை உள்வாங்கிக்கும், உரம் போடுறோம், இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு அது வந்து பல கிளைகளோட வந்து பெரிய விருட்சமா வருது. அந்த மரம் வந்து எவ்வளோ பேருக்கு பலன் கொடுக்குது தெரியுங்களா? ஒரு தென்னை மரம் இருக்குன்னா அந்த தென்னை மரத்தோட அத்தனை பொருட்களுமே நமக்கு வந்து பலன் கொடுக்குது. தேங்காயிலிருந்து அந்த நார்ல இருந்து எல்லாமே, அந்த மட்டையிலிருந்து எல்லாமே நமக்கு வந்து பலன் கொடுக்குது. அந்த மாதிரிதான் நம்ம வந்து நம்ம தாய் தந்தையர் வந்து நம்மளை நம்பி படிக்க வைக்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு உண்மையா இருக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து படிச்சு வந்து அவங்களுக்கு உறுதுணையா இருக்கணும். அன்பு, உண்மை, தன்னடக்கம், பொறுமை, இது எல்லாமே வந்து இந்த வயசுல வந்து கண்டிப்பா நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கணும். நீங்க எல்லாருமே வந்து உங்களுடைய பள்ளி நிறுவனத்துக்கும் சரி, உங்க தாய் தந்தைக்கும் சரி, எல்லாருமே இந்த பெருமையெல்லாம் தேடி கொடுப்பீங்கன்னு நம்புறேன். இங்க நடந்த இந்த நிகழ்வுகளையெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்லணுங்க, நான் வந்து என்னுடைய ஐம்பதாவது வயதுல தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். அது ஒரு சின்ன இன்சிடென்ட் தான். நான் ஒரு பக்கம் கால் வலிக்காக ஆர்கே சென்டருக்கு போயிருந்தேன் கோயம்புத்தூருக்கு. அங்க உங்களை மாதிரி ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் வந்து, அம்மா உங்க ஆன்ட்டி உங்க வாயை திறந்தாலே ரெசிபி கொட்டுது, நீங்க யூடியூபுக்கு போங்கன்னாங்க. யூடியூபாது யூடியூபாது அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுமா, நான் தமிழ் மீடியத்துல தான் படித்தேன் அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க ஆண்டி உங்களால முடியும், உங்களுக்கு பேச்சு திறமை இருக்குன்னாங்க. நான் ஸ்கூல்ல படிக்கும்போதே வந்து படிப்புல எல்லாம் நான் ஆவரேஜ் தாங்க, ஆனா பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, இந்த மாதிரி இதுல எல்லாம் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துலயுமே கலந்துப்பேன். ஆஹ் அவ சொன்னது எனக்கு மனசுல இருந்துச்சு. ஏன்னா சமையல் போட்டி எங்க நடந்தாலும் தூக்கிட்டு ஓடுவேன், அந்த அளவுக்கு எனக்கு வெறி பைத்தியம் கூட சொல்லலாம். ஆஹ் போகும்போது நம்ம இதுல ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், அதாவது இப்ப நாலாயிரம் பேர் இந்த சக்தி மசாலா பிராண்ட் அவதார் அவார்டுக்கு அப்ளை பண்ணாங்க. அது ஒரு ஏழ்நூறு பேர் வந்து சதக ஹோட்டல்ல இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த ஏழ்நூறு பேர்ல பன்னெண்டு பேர் செலக்ட் பண்ணாங்க. அந்த பன்னெண்டு பேர்ல எனக்கு கண்டிப்பா வருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. நம்ம மனசுல வந்து ஒரு நம்பிக்கை தாங்க. அந்த நம்பிக்கையை மட்டும் என்னைக்குமே கைவிடாதீங்க. நம்ம இலக்கை நோக்கி நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து இந்த செல் செல்போனு இதெல்லாம் இதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகவே கூடாது. இதுல நல்ல விஷயங்களும் இருக்கு, நமக்கு கேடு விளைவிக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கு. அதுல இருக்க நல்ல விஷயங்கள் மட்டுமே நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி நான் அந்த அந்த பொண்ணு சொன்ன ஒரு வார்த்தை தான் நான் வந்து யூடியூப் ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் நான் வீடியோகிராஃபர் வச்சு தான் நான் பண்ணிட்டு இருந்தேன் ஃபோர் இயர்ஸ். அதுக்கப்புறம் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கஷ்டம் நஷ்டம் இதெல்லாம் கடந்து தான் வரும் இல்லைங்களா? நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, அம்மா வந்து சொன்னாங்க ஃபர்ஸ்ட் டைம், நான் இன்னைக்கு வந்து கரூர்ல எவ்வளோ பேர் இருக்காங்க, ஏன் என்ன கூப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லி கேட்டேன். இல்லை, நீங்க உங்க வாழ்க்கையில நடந்ததே வந்து குழந்தைங்களுக்கு சொல்லணும், உங்களோட சிம்பிளிசிட்டி எளிமையும் பிடிச்சிருந்துச்சு எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக சொல்ல வரேன். எனக்கும் வந்து ஒரு நாலு வருஷம் ஆரம்பிச்சு நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருந்தாங்க. என்னுடைய பேத்தி, என் ஆருயிர் பேத்தி ஆருத்ரா, அவளுக்கு வந்து அப்போ ஒரு எட்டு வயசு முடிஞ்சிருந்துச்சு. அவங்களுக்கு பிரெயின் டியூமர். வீட்டில் எல்லாருமே ஆடி போயிட்டோம். இப்போ எப்படி வந்து அன்னை பற்றி சொல்லும்போது அவங்க அழுதுட்டாங்க, அந்த மாதிரி தான் எல்லாருமே அன்பு அன்பு அது வந்து எப்படி சொல்கிறது, வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நாங்களும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட், ஆப்ரேஷன், ரேடியேஷன் எல்லாமே போனோம். ஆனால் என் எங்களுடைய ஆருத்ராவை எங்களால் காப்பாற்ற முடியல. அதுக்கப்புறம் அவ்வளோதான், இந்த உலகமே அவ்வளோதான், நமக்கு முடிஞ்சிருச்சு, இனிமேல் யூடியூப் எல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு நான் விழுந்துட்டேன். ஆனால் ஒரு மூணு மாதம் நடைப்பணம் ஆயிட்டேன். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் சக்திவேல், அவர் என் பையனாவே மாறிட்டார். எங்கள் பேத்திக்காக எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி பார்க்க வந்தாங்க. மோகன்ராஜ் டாக்டர், இவங்க எல்லாருமே வீட்டுக்கு எல்லாருமே வீட்டுக்கே வந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. சக்திவேல் டாக்டர் சொன்னார், அம்மா நீங்களே இப்படி இடிஞ்சு போயிட்டா உங்கள் பொண்ணை நினச்சி பாருங்க, உங்களுக்கு சமைச்சு கொடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கீங்க, அவள் எவ்வளோ வேதனையாக இருப்பான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் எழுந்திரிச்சேங்க. அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே என்னை சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம இந்த யூடியூபுக்கு வந்தாதான் நம்மளால மறுபடியும் நார்மலுக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு இது எனக்குள்ளேயே நான் உருவாக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எந்திரிச்சேன். எந்திரிச்சு நடக்கலாம் இல்லை, ஓடினேன். அது வரைக்கும் நான் வீடியோகிராஃபர் வச்சு பண்ணிட்டு இருந்தேன். வீடியோகிராஃபர் வச்சு பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரேவதி சண்முகம் அக்கா, கிருஷ்ணகுமாரி, அண்ணன் செந்தில் மூணு பேருக்கு வந்து கரூருக்கு ஒரு மில்லட் காம்படிஷனுக்காக தினமலர் ரிப்போர்ட்டர் இன்னைக்கும் மறக்க முடியாது, எனக்காகவே அந்த காம்படிஷன் அரேஞ்ச் பண்ணாரு ஜெய்கணேஷ். அவருக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். அவங்க மூணு பேர் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு, நீங்கள் நார்மலுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து பாருங்க, நாங்கெல்லாம் எப்படியெல்லாம் வீடியோ எடுக்கிறேன்னு பாருங்கன்னாங்க. நான் வந்து ஹேமாஸ் கிச்சன்லேருந்து சென்னை போயிட்டு அவ்வளோ பேர் வீட்டுக்குமே, ரேவதி சண்முகம் அக்கா, அண்ணன் வீட்டுக்கு, எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு வந்தேன். அவங்க எல்லாரும் எப்படி வீடியோ எடுக்கிறாங்கன்னு நான் கற்றுக்கிட்டேன். நான் படித்தது ப்ளஸ் டூ தான், அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள்லாம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய கல்லூரியில் இவ்வளோ ஒரு சகல நன்மைகளும் எல்லாமே இருக்குது, உங்களுக்கு சௌகரியங்கள் இருக்குது, எல்லாமே இருந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து நாங்கள் இருந்தது அரவக்குறிச்சி, அதனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேங்க. எல்லார்கிட்டையும் போய் நான் அந்த வீடியோ எடுக்கிறது எப்படிங்கிறத கற்றுக்கிட்டு வந்தேன். வந்ததுலேருந்து நான் வந்து வீடியோகிராஃபர் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நானே எடுக்க ஆரம்பித்தேன்.
நானே எடுத்த வீடியோஸை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு ரெண்டு ஒருத்தர் பழக்கமாக்கி எனக்கு எடிட் பண்ணி கொடுத்தாங்க.
அதுவுமே வந்து லாக்டவுன் பீரியட் போச்சு போச்சு அவ்வளோதான், இனிமேல் நம்ம எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கவலை வந்துச்சு மனசுக்குள்ள. இருந்தாலும் எப்படியாவது இறைவன், அந்த இறை நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணுங்க. இறைவன் வந்து நமக்கு வழி காட்டுவார் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை மட்டும் நான் விடவே இல்லை. அந்த தன்னம்பிக்கை தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. எங்க பக்கத்து வீட்டு ஹரி, அப்போ வந்து அவங்க அவங்க அம்மா வந்து கேவிபி பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ சென்னையில் இருக்காங்க. ஹரி வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தாங்க. எனக்கு ஆன்ட்டி நான் கற்றுத்தரேங்க ஆன்ட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொன்னான். எனக்கு வேத வாக்கா இருந்துச்சுங்க அந்த இது. அதுக்கப்புறம் எடிட்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். ஒரு வாரம் பத்து நாள். அதுக்கப்புறம் மாஸ்க் போட்டுட்டு அந்த குழந்தை இங்கே வரும், நான் அவங்க வீட்டுக்கு போவேன், இப்படிமா ஒரு வழியாக கற்றுக்கிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன், எடிட்டிங் பண்ண ஆரம்பித்தேன், அப்லோட் பண்ண ஆரம்பித்தேன். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோ கொடுத்துருக்கேன். தன்னம்பிக்கை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் இழக்காதீங்க. மனசுல வந்து நம்பிக்கை இருந்தால் நம்ம எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் உங்க உங்க மனசுல இருந்துச்சுன்னா நீங்க கலெக்டர் என்னங்க, அதுக்கு மேலேயும் போயிடலாம். ஆனா வந்து நம்ம இதை தான் படிக்கணும், இதுதான் ஆகணும்னு நினைக்கிறவங்க நீங்க தாராளமா படிங்க, நீங்க அதுவாகவும் ஆகலாம். முடியாதவங்க நீங்க வீட்டுல இருந்தே என்ன செய்ய விரும்புறீங்களோ அதை ஆத்மார்த்தமா செய்யுங்க. ஆத்மார்த்தமா செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கான பலன் உங்களை தேடி வரும் நாள் வெகு தூரம் இல்லை. நீங்க எல்லாரும் படிச்சுட்டு வேலைக்கு போக முடியாதவங்க, ஒரு டெய்லரிங் தெரியுமா உங்களுக்கு, ஒரு ஆர்ட் தெரியுமா, அதையெல்லாம் எந்த எந்த விதத்துல நம்ம வெளிக்கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே நமக்கு வந்து வெற்றி வந்து சேராதுங்க. நம்ம அப்படியே போய்கிட்டே இருக்கணும், அதை தேடி நம்ம ஓடணும், அப்பதான் வெற்றி நம்மளை தேடி வரும். நான் ஒரு நாலு வீடியோ போட்டோன்னு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தா அதெல்லாம் நடக்காது. அந்த மாதிரி இருக்கவங்களும் என்னை வந்து நிறைய பேர் அப்ரோச் பண்ணுவாங்க. நீ இன்னும் கொஞ்சம் நல்லா உன்னை டெவலப் பண்ணு, அதுக்கப்புறம் வான்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் வருவாங்க. அவங்கள வந்து என்னோட சேனல்ல அறிமுகப்படுத்துவேன். இந்த சரசம்மாவுக்கு இன்னைக்கு அறுபது வயசு ஆகுது, ஆனா நீங்க எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு என்னவா ஆகுறீங்களோ உங்களுடைய லட்சியத்துல நீங்க எனக்கு என்னை வந்து உங்க சேனல்ல அறிமுகப்படுத்துன்னு சொன்னா நான் கண்டிப்பா அறிமுகப்படுத்துவேன் நாளைக்கு. அந்த மாதிரி வந்து உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டு வாங்கன்னு தான் நான் நிறைய பேர்ட்ட சொன்னேன். அந்த மாதிரி நிறைய பேரையும் அறிமுகப்படுத்தி என்னால அவங்க முன்னுக்கும் வந்திருக்காங்க. அதையும் இந்த நேரத்துல நான் சந்தோஷமா சொல்லிக்கிறேங்க. நான் மட்டும் இல்லை, என் பொண்ணையும் எழ வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவளுக்காக ஆரம்பிச்சது தான் சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இன்னைக்கு ஆரம்பிச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம். அவளை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, அவளுக்கு யூடியூப்ல முகங்காட்ட விருப்பம் இல்லை, அதனால வந்து இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஆரம்பிச்சோம். அதாவது நம்மளால என்ன முடியுதோ மக்களுக்கு வந்து நம்ம எப்படி பண்றோமோ அதே மாதிரி ஆரோக்கியமா கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆரம்பிச்சேன். வீட்டுல வச்சு மஞ்சள் தூள் சாம்பார் தூள் மட்டும்தான் என் பொண்ணு ஃபர்ஸ்ட் அம்மா இந்த லைன்ல வேணா நான் போறேன்னாங்க, அவளுக்காக ஆரம்பிச்சேன். ரெண்டை நாலு ஆக்கணும், நாலை எட்டு ஆக்கணும், எட்டை பதினாறு ஆக்கணும், இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு ஆக்கிட்டுவோம். முப்பத்தி ரெண்டு பொடி வெரைட்டிஸ் பண்றோம், நாலு ஆள் போட்டு பண்றாங்க. அதனால எதுவுமே நம்மளால முடியும். இந்த தொழில் தான் இல்லைங்க, எந்த தொழிலை எடுத்தாலுமே நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு இருக்கு. அதனால நீங்க எல்லாருமே வந்து படிப்புல கவனம் செலுத்தி அன்னை காட்டும் வழியில் ஆரோக்கியமா உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு எல்லாரும் முன்னேறணும்னு இந்த நேரத்துல அன்னையை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்னை சாரதா ஜெயந்தியை நினைவுபடுத்துகிற மாதிரி நமக்கு நினைவு பரிசு இந்த ஒரு குத்து விளக்கு கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க கேரளா விளக்கு. அப்புறம் வந்து பாரத பெண்மணிகள், ராமாயணம், ஸ்ரீ விவேகானந்தர் ஜீவிதம், இந்த மூன்று புத்தகங்களும் கொடுத்தாங்க. இதையெல்லாம் நான் கொண்டு வந்த உடனே எங்கள் என்னுடைய பேத்தி ஆருத்ராவுக்கே சமர்ப்பணம்னு இங்கே வச்சுட்டேங்க. இனிமே தான் ஒவ்வொரு புக்காக படிக்கணும். இந்த நினைவு பரிசுகளை வழங்கிய கல்லூரி நிர்வாகத்துக்கும் அம்பா அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் பல.
என்னங்க, இந்த மாதிரி தான் நான் சாரதா காலேஜில் அன்னையோட பிறந்த நாள் விழாவில் கலந்துக்கிட்டு எல்லாரையும் சந்தித்து ரொம்ப சந்தோஷமாக அங்கே இருந்துட்டு வந்தேங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு உரை நிகழ்த்தினேன். இப்போ நான் பேசினது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்களும் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.